வந்து கவரி கொள்மில் அத்தனையாரணம் மானை பாடி ஆடப்பட்டுள்ளாம் எடித்துணமே.
கோவியல் வாசடை எம்பிரார்க்கே பொத்திரு சொன்னாம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவையில் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள்.
கோவி மின்தொண்ட பொறானிலமே குனிமின் தொழில் மின்யமோ முன்கொத்தன் தேவியம் தான வந்த மகள செம்பந்தை சொன்னாம் எடித்துணமே.
சுந்தர நீரணிந்தோ மெழுகி தூய பொன் செந்திலே பரப்பே இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கோம் எழிற்சுடர் வைத்தே கொடி எழுவேன்.
அந்தர கோணயந்த பெருமான் ஆழியநாதன் வேலந்தாதே எந்த மராளுமையாய் கொழுநர்க்கு ஏந்த பொற்றுண்ணம் எடித்துணமே.
காசனி மென்கள் உலக்கையெல்லாம் காம்பனி மென்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தே.
தேசமெல்லாம் புகழ்நாடுங்கட்சி திரு ஏகம்பம் செம்பர் கோயில் படி பாதவினையை பறித்து நின்று பாடி பற்றுண்ணம் எடித்துணமே.
அருகடு பாளையனோ மறியோம் அன்று மச்செந்திரனோடமரர் நறுமுரு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பின் பல்லது எடுக்க ஒட்டோம்.
தெரிவுடை மாமதில் எய்த வில்லி திரு ஏகம்பம் செம்பர் கோயில் படி முருவத வாயினிர் முத்தண்ணப்பர்க்கு ஆடப்பட்டுண்ணம் எடித்துணமே.
உலக்கை பல ஒற்றுவார் பெரியோர் உலகமெல்லாம் உரல் போதரென்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே.
நலக்க அடியமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் சோட தந்த மலைக்கு மரோதனை பாடி பாடி மகிழ்ந்து பட்டணம் எடித்துணமே.
சூடகம் தோள்வளை ஆர்க்க ஆர்க்க தொண்டர் குழாம் எழுந்தார்க்க ஆர்க்க நாடவர் நம் தம்மை ஆர்க்க ஆர்க்க நாமும் அவர் தம்மை ஆர்க்க ஆர்க்க.
பாட மெல்லடி யார்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்னபவைக்கு ஆடப்பட்டுண்ணம் இடித்துணமே.
வாட்டகு முண்டம் மங்கை நல்லே வரிவடை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோட்டிரு முண்டம் துதைத்திறங்க சோத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி.
நாள் கொண்ட நாள் மலர் பாதங்காட்டி நாய கடை விட நாம எம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆடப்பட்டுண்ணம் இடித்துணமே.
வையகமெல்லாம் உரளதா மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான்.
செய்யதிராமடி பாடி பாடி செம்பன் ஒலி ஐயன் அணிதில்லை வாணனுக்கே ஆடப்பட்டுண்ணம் இடித்துணமே.
முத்தனி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையர் கண்பணி ஆட ஆட.
பேத்தம்பிரானோட ஆட ஆட பிறவி பிறரோட ஆட ஆட ஆத்தங்கரோணையோட ஆட ஆட ஆடப்பட்டுண்ணம் இடித்துணமே.
மாடு நகை வாழ் நிலையடிப்ப வாய்த்திறந்து அம்பவழம் துடிப்ப பாடும் இனம் தம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடே.
தேடுமின் எம்பெருமானை தேடி சேத்தங்களி பாதிகைத்து தேறி ஆடும் நம்பல தாடி நான் நேற்று ஆடப்பட்டுண்ணம் இடித்துணமே.
மையவர் கண்டனை வான நாடர் மருந்தினை மாணிக்க கூத்தந்தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டாம்.
பொய்யகம் பொய்யனை மெய்யர் மையை போதறி கண்ணினை வாங்கடித்தோள் பையரவல்கோ மடந்தை நல்லீர் பாடி பற்றண்ணாயடி சொன்னமே.
நின்னுடை செந்துவர் வாய்க்கருங்கன் வெண்ணகை பண்ணமர் மென்மொழியே என்னுடைய ஆரமுதங்களப்பன் எம்.
பெருமானிமவான் மகற்கே.
தன்னுடைய கீவன் மகன் தகப்பன் சமயன் மையன் தாழ்கள் படி வானுடை வான்முலை மங்கை நல்லீர் பொந்திரு சுண்ணம் எடி சொன்னமே.
சங்கம் அரட்ட சிலம்பொடிப்ப தாழ்குடல் சோழ் கருமாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிடையே சிவலோகம் பாடே.
கங்கா கத்தை சடை முடியான் கிழக்கே பொங்கிய காதலில் கொங்கை பொங்க பொந்திரு சுண்ணம் எடி சொன்னமே.
ஞான கரும்பின் தெளிவை பகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல.
கோனை பிறப்பர தாண்டு கொண்ட கோத்தனை நாத்தையும் பேரவட்டி பானதடங்கள் மணந்தை நல்லே பாடி பொச்சண்ணம் எடி சொன்னமே.
ஆவகை நாமும் வந்தனதந்த ஆட்சியும் வண்ணங்கள் பாடி விண்ணேல் தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ.
சேவகம் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான்புரம் சேற்ற கொற்ற சேவக நாமங்கள் பாடி பாடி செம்பொன்றை சுண்ணம் இடி சொன்னமே.
தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வழக்கை ஏந்தோம்.
பூனக மாமழை தோலம்பாடி உம்பரும் எம்பரும் ஒய்யாண்டு பூனகமாக பாடி வந்திரு கண்ணம் இடி சொன்னமே.
அயந்தரை கொண்டு சென்றாடல் பாடி அரிக்கண் எயிறு பறித்தல் பாடி கயந்தனை கொஞ்சொரி போட்டல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி.
இயங்கனமோ புறம் எய்தல் பாடி ஏழை அடியமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு கண்ணம் இடி சொன்னமே.
வட்ட மலர் கொன்றை மாலை பாடி மற்றமும் பாடி மதியும் பாடி சித்தர்கள் வாழும் தென் தெல்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி.
காட்டிய மோசுண காற்றை பாடி கங்கணம் பாடி கவிதகை மேல் ஏத்து நின்றாடும் அரவம் பாடி
வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு, மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு, ஜோதியும் ஆயிருளாயினார்க்கு, துன்பமுமாயின்பமாயினார்க்கு, பாதியுமாய் முற்றுமாயினார்க்கு, பந்தமுமாயிடுமாயினார்க்கு, ஆதியும் அந்தமுமாயினார்க்கு, ஆடப்பட்டுண்டாம் இடித்துணாமே.
பாதியுமாய் மற்றும் ஆயினர்க்கு, பந்தமுமாவிடும் ஆயினர்க்கு, ஆதியும் அந்தமும் ஆயினருக்கு,
ஆதியும்
ஆதியும் அந்தமும் ஆயினருக்கு ஆடப்பட்டண்ணா எடித்துணமே, ஆடப்பட்டண்ணமிடி துணமே, ஆடப்பட்டண்ணமிடி துணமே, ஆடப்பட்டண்ணமிடி துணமே.
ஆடப்பட்டோம் நாமே.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றியே.
ஆரம்பிச்சுப்போமா?
தண்ணி வேணுமா குடிக்க? தண்ணி வேணுமா?
திருக்கோத்தும்பி திருத்தில்லையில் அருளிய திருக்கோத்தும்பி. பூவேறு கோலும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான் வரையோ.
சேவடிக்கே
சென்றுதாய் கோத்தும்பி.
நாராயண் உள்ள மாறியானங்கள் என்ன ஆரறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேன் மதிமயங்கே.
உலாருடை தலையில் உண்பலி தேரம்பலவன் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி.
திரைத்தனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொரும் காண்தோறும் பேசுதோறும் எப்போதும்.
அனைத்தெலும்பு உள்ளேக ஆனந்த தேன் சொரியும் குனிப்பூடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு என்னை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளே.
வண்ண பணித்து என்னை வாயென்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி.
அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று எங்கள் பொய் தேர்வு பேசி புலம்புகின்ற பூதலத்தே.
பத்தேதுமில்லாதன் பக்கர நான் பற்றி நின்ற மெய்தேவ தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னோம் பித்த உலகே பிறப்போடு இறப்பு என்னோம்.
சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மறப்பேனோ கேடுபடா திருவடியே.
ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் ஒருவரி சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவிட்ட.
எந்தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்றன் சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நோயுற்று மூத்து நான் நொந்துகன்றாய் எங்கிருந்து நாயுற்று செல்வம் நயந்தறியா வண்ணம் எல்லாம்.
காயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
வல்லஞ்ச கள்வன் மனவலியன் என்னாதே கல்லெஞ்சு உருகி கருணையினால் ஆண்டு கொண்ட.
அன்னம் திளைக்கும் மணிதில்லை அம்பலவன் பொன்னம் கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நாயேனை தன்னடிகள் பாடுவிட்ட நாயகனை பேனதுள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை.
சியேதும் இல்லாதன் செய்வனிகள் கொண்டருளும் காயான ஈசர்க்கே சென்று
அண்ணனுக்கு அன்பு என்னை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார்.
அனகருணையும் அங்குற்றே தானவனை கோனென்னை கூட குளிர்ந்துதாய் கோத்தும்பி.
கருவாய் உலகினுக்கு அப்புறமாயிற்புறத்தை மறுவார் மலர் குழல் மாதினொடும் வந்தருளி.
அருவாய் மறைவையில் அந்தணனாயாண்டு கொண்ட திருமான தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ் சடையோ நாண்டிலனே.
வானும் திசைகளும் மாகடலும் மாயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத களி வந்த வான்கருணை.
வெள்ள பிரான் எம்பீரான் என்னை வேறே ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
பொய்யாய செல்வத்தை புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யாக்கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட.
ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்ற வந்தன் செய்யார் மலரடிக்கு சென்றுதாய் கோத்தும்பி.
தோலும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால்வெள்ளி நீரும் பசு சாந்தும் பைங்கிளியும்.
சுரமும் தோக்க வளையும் உடை தொன்மை கோல நோக்கி குளிர்ந்தூதாய் கோ தும்பி.
கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே.
உளதொரு தூயரொன்றொழியா வண்ணமெல்லாம் தெள்ளுங்கடலுக்கு சென்றுதாய் கோ.
ஓடு மாலும் புகழ் அரிது என்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க.
நாய்மே வீசிட்டு நன்றாய்
தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த திமேனியானுக்கு சென்றோதாய் கோத்தும்பி, திமேனியானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம்.
பார்வதியை பகை சாதியதக்கனை பார்ப்பது என் நேடி உந்தி பர.
பனை முளை பாகனுக்கு உந்தி வர.
புரந்தர நாரொரு போங்கு எல்லாகி மறந்தனில் ஏறினார் உந்தி பர.
வானவர் கோனென்று உந்தி வர.
வேந்தின தேவி யாத்திரநாதலை துஞ்சினவாடி உந்தி பர.
தொடர்ந்த பிறப்பற உந்தி வர.
ஆட்டின் தலையை விரிக்கு தலையாக குட்டியவாடி உந்தி பர.
கொங்கை குலுங்க நின்று உந்தி வர.
உண்ண புகுந்த பகலொளி தொடாமை கண்ணை பறித்தவர் உந்தி பர.
கருங்கட நாமெல்லாம் உந்தி வர.
நாமகள் நாதி திராம்பிரமான்பட சோமன் முகம் தரித்து உந்தி பர.
கொல்லை வினை கட உந்தி வர.
நான் மறையோனோ மகத்தியமான்பட பொம்மை கெடமறு உந்தி பர.
புரந்தரன் தேவியில் உந்தி வர.
சோரிய நாதனை வாயினில் மக்களை வாரி நெறித்தவர் உந்தி பர.
மயங்கிட்டு வெளி என்று உந்தி வர.
தக்கனரே தலையிழந்தாதக்க மக்களை சூழ நின்று உந்தி பர.
அழிந்தது வெளி என்று உந்தி வர.
பாலகனார்கன்று பார்கடல் இன்றிட்ட கோலக்கடையர்க்கு உந்தி பர.
குமரந்தன் தாதைக்கே உந்தி வர.
நல்ல மலரி மெல்லாமுகநாதலை கொல்லை அறிந்ததன்று உந்தி பர.
உயிரால் அறிந்ததென்று உந்தி வர.
தேரை மலையெடுத்தாந்திரம் இறங்கும் இட்டவாறு முந்தி பெற.
இருபதும் இட்டதென்று உந்தி வர.
ஏகாதன் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாதன் கபலந்து உந்தி வர.
காப்பாலும் காவலென்று உந்தி வர.
அறக்கப்பாலம் கவலந்து உந்தி வர, உந்தி வர, உந்தி வர, உந்தி வர, உந்தி வர, உந்தி வர.